1969களில் அமெரிக்காவோட லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் வந்து ஒரு எரிவாயு கசிவுனால் கடலில் கலந்துருது எண்ணெய் கழிவுகள். அப்போ மெக்கானல் அப்படின்றவர் யுனெஸ்கோவோட மாநாட்டில் இந்த பூமி அதோட நலன் குறித்த கருத்தை பகிர்றார். அதே 1970களில் அமெரிக்காவில் கடல் நீரில் கழிவு ஆயுத இது எண்ணெய் கழிவுகள் கலப்பதால் கடல்வாழ் உயிரினங்கள் தாவரங்கள் எல்லாம் பாதிக்கப்படுதுன்ற பேரணியை நெல்சன்ற தலைமையில் அமெரிக்க பொதுமக்கள் 1970ல் நடத்துகிறாங்க. இந்த 1969 எண்ணெய் கசிவு கடலில் நடந்ததும் அதை தொடர்ந்து 1970 நெல்சன் தலைமையிலான மக்கள் போராட்டம் தான் உலக பூமி தினம்ன்ற கருத்தியல் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணம். ஐன்ஸ்டீன் இதை ஏற்கனவே அவரோட வாழ்நாளில் சொல்லியிருக்காரு. என்னைக்கு தேனீக்கள் தேனெடுக்கிற தேன் ஒரு செடியிலேருந்து தேன் எடுக்கக்கூடிய தேனி போன்ற ஒரு சிற்றினம் அழிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த பேரினங்களும் அழிக்கப்படும்ன்றதை ஐன்ஸ்டீன் தன்னோட வாழ்நாளில் குறிப்பிட்டுக்கிட்டே வராரு. அதை இதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் முன்வைத்து தான் ஐநா சபை வந்து இந்த ஏப்ரல் 22 உலக பூமி தினம்னு கொண்டாடுது. புவி வெப்பமயமாதல் இது போன்ற இயற்கையை சமநிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் இதோட அல்டிமேட் விஷன், மிஷன், மோட்டோ எல்லாமே என்னென்னா இயற்கையை அதோட சமநிலைக்கு வச்சிருக்குது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அழிந்து போகக்கூடிய உயிரினங்கள் இருக்கும்ல, அதை பாதுகாக்கிறது ஒரு இயற்கை சமநிலை. இப்போ மரத்தை வெட்டிடுறோம், அதுக்கு பதிலாக ஒரு 10 மரக்கன்றை நடுறது, இதெல்லாம் இயற்கை சமநிலைக்கு சில உதாரணங்கள். 2050களில் மனிதன் என்ற ஒரு சிற்றினம் கூட அழிந்து போகும் வாய்ப்பு இருப்பதை ஆய்வறிஞர்கள் கண்டுபிடித்த போதுதான் இந்த பூமி என்ற இந்த பூமியோட எல்லா உயிரினங்கள், தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், கடல் பரப்பு, நிலப்பரப்பு இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் சமநிலையோட இயற்கை இருந்தால் மட்டும்தான் மனிதன்ற 2% மட்டும் இருக்கக்கூடிய மனிதன்ற பேரினம் அழியாமல் காக்கணுன்ற ஒரு செல்ஃப் கான்சியஸ்னஸ், ஜெனரல் கான்சியஸ்னஸோட கொண்டாடப்படக்கூடிய தினம் இந்த பூமி தினம். காரல் மார்க்ஸ் சொல்கிற மாதிரி இந்தியர்கள் வந்து செடி கொடி மரம் பறவை இதெல்லாம் கும்பிடுறாங்க அப்படின்னு அவரோட கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோவில் எழுதியிருப்பார். அப்படி இல்லை, இன்னும் தல விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திருக்கோயில்கள்லையும் ஒரு யூனிக்கான பெக்குலியரான தாவரத்தை நம்ம வச்சுருக்கோம். இந்திய துணைக்கண்டத்தில் வந்து ஒவ்வொரு பறவை செடிகள் எல்லாத்தையுமே தெய்வீகமாக பார்ப்பது என்பது, மனிதனை உட்பட எல்லாத்தையும் பரமாத்மாவின் படைப்புகளாக பார்ப்பது என்பது இந்திய துணைக்கண்டத்தின் ஆன்மீக ஞானம். எது எப்படி இருந்தாலும் வாழையடி வாழையாக யாவரும் யாவையும் தழைத்து செழித்து வாழ இந்த பூமி தினத்தில் இயற்கை சமநிலையை நம்மால் இயன்ற அளவு கடைபிடிப்போம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் உலக பூமி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Feel ease, that's health, go ahead and rule your own arena. Thank you.